Hello friends, good morning. நான் உங்கள் யாமினி, தமிழோட இனிமம். இன்றைக்கி Yaminiprabhu vlogல என்ன பார்க்க போகிறேன்னா, ரேஷன் அரிசி வச்சு பஞ்சு போல் இட்லி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த சின்ன க இது காமிச்சா இல்லைங்களா, ஆழாக்குன்னு சொல்லுவாங்க, படின்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு படி வந்து உளுந்து, அதை நீங்கள் எந்த உளுந்தாக இருந்தாலும் சரி ஒரு ஒரு படி அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. உளுந்தும் வெந்தயமும் தனியாக தான் நம்ம ஊற வைக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அரிசி, பச்சரிசி ஒன்று, அந்த ஆழாக்கில் பச்சரிசி ஒன்று போட்டுக்கோங்க. அதே ஆழாக்கில் நாலு புழுங்கல் அரிசி, ரேஷன் அரிசி, ரெண்டுமே ரேஷன் அரிசி தான். எதையும் நான் இதுலேருந்து கடையிலேருந்து வாங்கி சேர்க்கல, எல்லாமே ரேஷனில் கொடுத்த பொருட்களை வச்சு தான் செஞ்சு காமிக்கிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு போட்டுக்கோங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா வாஷ் பண்ணி கொண்டு வந்துடுங்க. ஒரு ஃபைவ் டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணோம். கையை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிசைவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பிசைஞ்சு பிசைஞ்சு அந்த இது கழுவணும். அப்போ தான் அந்த ரேஷன் அரிசியில் இருக்கக்கூடிய அந்த வாசனை வந்து போகும். ப்ளஸ் அதில் இருக்கக்கூடிய தூசி அழுக்கு எல்லாமே போகும். இந்த மாதிரி நல்லா கையை விட்டு பிசைஞ்சு பிசைஞ்சு அஞ்சு டைம் நல்லா வாஷ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட்டு டைம் பார்த்திங்கன்னா கல் உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம குடிக்கிற தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அதை ஊற்றி வச்சுருங்க. எதுக்காக லாஸ்ட்டாக உப்பு போட சொன்னேன்னா நல்லா வெள்ளையாக வரும் இட்லி, இருக்கிற மொத்த அழுக்கு அதை க்ளீனாக எடுத்துரும். அதனால தான் லாஸ்ட்டாக உப்பு போட்டு நம்ம கல் உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா கழுவுறதுக்கான ரீசன் அதுதான். அதே போல் வந்து உளுந்தையும் கழுவிக்கோங்க தனியாக. உளுந்து வெந்தயம் ஊற வச்சோம் இல்லைங்களா, அது தனியாக ஒரு மூணு டைம் கழுவுனா போதும். நல்லா கையை விட்டு நல்லா பிசைஞ்சு கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஒரு த்ரீ ஹவர்ஸ் இது ஊறணும். ஓகேங்களா, நல்லா ஊறணும். ஊறின பின்னாடி ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரிசி அரைச்சிக்குவோம். ஏன்னா உளுந்து கொஞ்ச நேரம் இன்னும் எக்ஸ்ட்ரா ஊறட்டும். ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அரிசியை வந்து மிக்சியில் தான் அரைக்க போகிறோம், கிரைண்டரில் கிடையாது. கிரைண்டரில் அரைச்சாதான் மாவு வந்து நல்லா புசு புசுன்னு வரும்னு சொல்கிறதெல்லாம் கிடையாதுங்க. மிக்சியில் அரைச்சாலும் இட்லி நல்லா புசு புசுன்னு வரும்.
ஓகேங்களா? த்ரீ ஹவர்ஸ் ஊற வச்சதை எடுத்து மிக்சி ஜாரில் அரிசி ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டைமாக போட்டுக்கோங்க, ஏன்னா நிறைய இருக்கு இல்லைங்களா அரிசி, அதனால் ரெண்டு டைமாக சேர்த்து நல்லா வந்து நைஸாக மாவு வர வரைக்கும் அரைச்சிக்கோங்க. திரும்ப வந்து பார்த்திங்கன்னா திரும்ப நெக்ஸ்ட்டு எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த உளுந்துக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். மூணு மணி நேரம் உளுந்து ஊற வைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. அந்த உளுந்தை வச்சுட்டிங்கன்னா வெண்ணெய் மாதிரி வரும் உளுந்து. நான் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் இல்லாதால் இன்றைக்கி நான் ஃப்ரிட்ஜில் வைக்கலை. ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சு அரைச்சிங்கனாலோ இல்லை ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் தண்ணி வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் சில் தண்ணி வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு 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 அரைச்சிங்கனாலும் அது அவ்வளோ சூப்பராக வருங்க. புசு புசு புசுன்னு வரும் இட்லி. மாவு அரைக்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் என்ன பண்ணேன்னா அரைச்ச ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்ந்து நல்லா கையை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணணுன்னா நம்ம கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வச்சுருங்க. மார்னிங் எடுத்து பாருங்கள். நைட்டு அரைச்சிங்கன்னா மார்னிங் யூஸ் பண்ணி பாருங்கள், அப்படியே வெண்ணெய் மாதிரி வரும். அதை எதுவுமே பண்ணாதீங்க, கலக்கவே கலக்காதீங்க. தண்ணி கொதித்த உடனே இட்லி பாத்திரத்தில் தட்டு வச்சு, சில பேர் எண்ணெய் போட்டு இது பண்ணுவாங்க. நான் எண்ணெய் தடவி இட்லி ஊற்றி காமிச்சிருக்கேன். அதே போல் துணி போட்டு இட்லி காமிச்சிருக்கேன். தண்ணி வந்து இட்லி பானையில் வச்சு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து வந்த பின்னாடி தான் தட்டை வச்சு நம்ம மாவு ஊற்றணும். ஒரு பத்து நிமிஷம் போதுங்க, இட்லி நல்லா பஞ்சு போல் வெந்து வந்துடும். நீங்களும் இது போல் மறக்காமல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த அளவுகள் மாறாமல் செஞ்சிங்கன்னா ரேஷன் அரிசிலையும் நம்ம புசு புசுன்னு இட்லி செய்யலாம், பஞ்சு போல் வரும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் வீடியோ பார்க்க Yaminiprabhu vlog like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Bye friends.